ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. மனோஜ் பார்க்கில் உட்காந்து ஓபி அடிக்கிறத முத்து வீடியோ எடுத்து வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் போட்டு காமிச்சிருப்பாரு. அதை பார்த்தா வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மனோஜ் வீட்டுக்குள்ளே வராரு. வந்தவர் சும்மா இல்லாமல் எப்போ போல அலப்பறை கிளப்பிட்டே வராரு. என்னடா முத்து, வீட்டு முன்னாடி இவ்வளோ பூவெல்லாம் கொட்டி அசிங்கமாக வச்சிருக்கீங்க, என்னை பார்க்க பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வருவாங்க, எனக்கு தான் அவமானமாக இருக்குன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட முத்து, வாடா வா, இன்னைக்கு நீ மாட்டின அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் மனோஜ் அதோட நிறுத்தாம, இன்னைக்கு எங்கள் ஆஃபீஸ்க்கு யார் வந்திருந்தாங்க தெரியுமா, ஆக்டர் விஜய் வந்திருந்தாருன்னு சொல்லவும் அதை கேட்ட முத்து அப்படியா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்றாரு. ஆமாண்டா விஜய் வந்திருந்தாரு, அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ்லேயே நான் தான் ரொம்ப திறமசாலின்னு சொல்லிட்டு மேனேஜர் என்னையே ஹேண்டில் பண்ண சொன்னாருன்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படியே கடுப்பாயி மனோஜை பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜ் அள்ளி விடுறதை கேட்டுட்டு இருந்த விஜயா, ஐயோ சாயம் போனது தெரியாம இவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு மனோஜுக்கு அப்படியே சைகை காட்டுறாங்க. ஆனா அதையெல்லாம் புரிஞ்சுக்காத மனோஜ் மறுபடியும் அள்ளி விடுறாரு. ஆமாண்டா நான் பேசுனது கேட்டு விஜய்க்கே ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்து, ரோஹிணி இன்னைக்கு எங்க ஆஃபீஸ்க்கு உனக்கு பிடிச்ச விஜய் சார் வந்திருந்தாரு, நான் பேசுனது கேட்டு அவர் ஒண்ணுக்கு ரெண்டு கார் புக் பண்ணிட்டாருன்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரோஹிணி அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க மனோஜை. அதையெல்லாம் கண்டுக்காத மனோஜ் மறுபடியும் அள்ளி விடுறாரு. அடுத்த வாரம் எங்கள் ஷோரூமுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினி வராரு தெரியுமா, அவரும் ஒரு கார் புக் பண்ண வராரு, அது மட்டும் இல்லாமல் அவரையும் நான் தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி மேனேஜர் சொல்லிட்டாருன்னு சொல்லி இஷ்டத்துக்கு அள்ளி விடவும் அதை கேட்ட முத்து, டே அவரை விட பெரிய நடிகர் ஒருத்தர் இருக்காரு பாக்குறியா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட மனோஜ் யாரா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ முத்து என்ன பண்றாரு, பார்க்கில் எடுத்த வீடியோவை மனோஜுக்கு போட்டு காமிக்கிறாரு. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த படத்தை பார்த்துட்டாங்க, இந்த நீயும் பாருன்னு சொல்லி சொல்றாரு. அதை பார்த்த மனோஜ் அப்படியே ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காரு. அப்ப ரவி மனோஜை பார்த்து கேட்கிறாரு, ஏண்டா இதான் நீ வேலைக்கு போற லட்சணமா, இத்தனை நாளா வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கியான்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கப்புறம் ஸ்ருதி கேட்கறாங்க, இதுக்கு தான் அன்னைக்கு நாங்க கார் புக் பண்றதுக்கு கம்பெனிக்கு வரோம்னு சொல்லும் போது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி தடுத்தீங்களா, அப்பவே சொல்ல வேண்டியது தானே உங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு எதுக்கு இத்தனை நாளா பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்தீங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. இதையெல்லாம் கேட்ட மனோஜ் அப்படியே கோழி திருட மாதிரி முழிச்சிட்டு நிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா ரோஹிணி கிட்ட, என்னடா இந்த சமயத்தில் இப்படி பேசுறான்னு சொல்லி என்ன தப்பா எடுத்துக்காதீங்க, அன்னைக்கு நீங்க என்ன சொன்னீங்க, உன் புருஷன் கார் துடைக்கிற வேலைக்கு தான் போறான், ஆனா என் புருஷன் அப்படி கிடையாது, போட்ட சட்டை மடிப்பு களையாம பெரிய கம்பெனில வேலை செய்யறாரு, பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் மீட் பண்ணுவாரு, மீட்டிங்க்கெல்லாம் போவாருன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, ஆமா இந்த மாதிரி பார்க்கில் உட்காந்து ஓப்பி அடிச்சுட்டு வந்தா போட்ட சட்டை மடிப்பு களையாம தான் இருக்கணும் மீனா சொல்லவும் அதை கேட்ட ரோஹிணிக்கு அவமானம் தாங்காம தலை குனிச்சு நிக்கிறாங்க. மீனா இப்படி பேசிட்டு இருந்ததை கேட்ட விஜயா, புள்ளப்பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைச்சு இப்படியெல்லாம் பேசுது பாரு அப்படின்னு சொல்லி எரிச்சலோட மீனாவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அண்ணாமலை பார்த்தீங்கன்னா விஜயாட்ட, ஏ விஜயா இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா, கண்டிப்பா இதெல்லாம் உனக்கு தெரியாம நடந்திருக்காது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. அப்ப முத்து சொல்றாரு, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சுதான்ப்பா இருக்கும், அதான் டெய்லி சோத்த கட்டி அனுப்புறாங்கல்லன்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம முத்து, என் பொண்டாட்டி கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுக்குற சாப்பாட்டை அங்க எவனுக்கோ கொடுத்துட்டு இவன் உட்காந்து சாப்பிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட விஜயா, ஏ முத்து சும்மா இருறான்னு சொல்லி மிரட்டுறாங்க. அப்ப அண்ணாமலை, அவனை எதுக்கு மிரட்டுற, அவன் கரெக்டா தானே சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜை பார்த்து கேட்கிறாரு, என்னடா பண்ணிட்டு இருக்க, வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இப்படி வீட்டில் போய் சொல்லிட்டு எதுக்கு இப்படி எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அதுக்கு மனோஜ் சொல்றாரு, ஆமாம்ப்பா எனக்கு வேலை போயிருச்சு, ஆனால் வீட்டில் சொன்னா எல்லாம் அவமானப்படுத்துவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அண்ணாமலை சொல்றாரு, நீ எப்பவுமே பொய் பேசிட்டு தான் திரிவேன்னு சொல்லி எங்களுக்கு தெரியும், ஆனால் உன்னை நம்பி ஒரு பொண்ணு உன் வாழ்க்கையில வந்திருக்கு, அந்த பொண்ணோட வாழ்க்கையை நினைச்சு பார்த்தியான்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போ மனோஜ் ரோஹிணி கிட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு கையை பிடிக்கிறாரு. அப்போ ரோஹிணி என்ன பண்றாங்க, மனோஜ் தள்ளி விட்டுட்டு ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை சரி சரி எல்லாரும் போய் வேலையை பாருங்கன்னு சொல்லி சொல்லவும் அங்கிருந்து எல்லாரும் போயிடுறாங்க. அப்போ விஜயா மனோஜ் கிட்ட, ஏன்டா இப்படி வந்து மாட்டிக்கிட்ட, இதுக்கு தாண்டா அன்னைக்கே நான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன், ஒரு வேலையை தேடிக்கோ வேலையை தேடிக்கோன்னு சொல்லிட்டு இப்போ பாரு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு போ போய் முதல்ல ரோஹிணி சமாதானப்படுத்துன்னு சொல்லி அனுப்புறாங்க. இனி அடுத்தது என்ன நடக்க போறதுங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.